Hello friends, welcome to Namma Illam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ரெண்டு ரூலில் கூட பின்னுறதுக்கு நம்ம எந்த அளவில் ஒயர் எடுத்து பின்னுனா கரெக்டாக இருக்கும், எந்த அளவில் ஒயர் எடுக்கலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் இப்போ தான் நீங்கள் நம்ம இல்லம் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் மறந்துடாமல் நம்ம இல்லம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த கூடை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ரெண்டு ரூல் ஆச்சு. கைப்பிடி பின்னுறது கூட ஒயர் இல்லை, ஃபுல்லாக ரெண்டு ரூலை போட்டு தான் நான் இந்த கூடை பின்னேன். நீங்கள் ரெண்டு ரூலில் கூடை பின்னிங்கன்னா, நான் சொல்கிற அளவில் ஒயர் எடுத்து பின்னிங்கன்னா இவ்வளோ பெரிய கூடை வந்து இதே அளவில் வந்து கிடைக்கும். இதுக்கு எந்த அளவு ஒயர் எடுக்கணும், அப்படி ரெண்டு ரூல் கூடைக்கு எந்த அளவில் ஒயர் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு அடி ஸ்கேல் எடுத்துக்கங்க. அந்த ஸ்கேலில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆறு அடி வந்து எடுக்கணும் நம்ம. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு அடி வர மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஆறு அடினா இது ஒயர் வந்து கூட வருது. இந்த அளவில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த ஒரு அடி ஸ்கேலில் வந்து ஆறு அடி வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு ரூல் கூடைக்கு ஒரு அடி ஸ்கேலில் ஆறு அடி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து நமக்கு மேலே சொருகிறதுக்கெலாம் கரெக்டாக வந்துடும். ஆறு அடியில் எத்தனை ஒயர் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து இருபத்தி ஏழு ஒயர் வந்து நான் நீளம் வச்சுருக்கேன். இருபத்தேழு பட்டன் வந்து நீளம் வச்சுருக்கேன். இருபத்தி ஏழு வச்சுருக்கனால நம்ம ரெண்டு கலர் கொடுத்துருக்கோம். அதில் வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கணும். பொடி கலரில் வந்து பதினஞ்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சந்தன கலர் வந்து பன்னெண்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொடி கலர் வந்து பதினஞ்சு கட் பண்ணிக்கோங்க. சந்தன கலரில் பன்னெண்டு கட் பண்ணிக்கோங்க. மொத்தம் வந்து இருபத்தி ஏழு வந்துடும். இருபத்தி ஏழு வந்துச்சுன்னா நமக்கு இருபத்தி ஏழு பட்டன் வந்து கரெக்டாக வந்துடும். அகலம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இதில் வந்து பதிமூணு பட்டன் கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து கூட கொஞ்சம் அகலமாகவே வரணும் அப்படிங்கிறதுக்காக பதிமூணு கொடுத்துருக்கேன். பதிமூணு கொடுத்தா வந்து கூட பாருங்க கொஞ்சம் அடி வந்து அகலமாக வரும். அப்படி உங்களுக்கு பதிமூணு வேணாம் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஒம்பது கொடுத்தாவே போதும். நார்மலாக ரெண்டு ரூல் கூடைக்கு ஒம்போதே போதுமான அளவு. அகலம் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் பதிமூணு கொடுத்துக்கோங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ஒயர் கட் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஏழில் பதினஞ்சு ஒரு கலரும், உங்களுக்கு ஒரு கலரில் பன்னெண்டு எடுத்துக்கோங்க, இன்னொரு கலரில் பதினஞ்சு. அதுதான் உங்களுக்கு வந்து ரெண்டு ரூல் கூடைக்கு வந்து பேசிக் மெத்தட். மொத்தம் வந்து இருபத்தேழு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இது கூட சுத்து ஒயரை கொடுத்து நடுலைனை நம்ம பின்னிக்கிட்டே வர வேண்டியதான். பின்னிட்டு அகலம் வந்து ஒம்பது அடி வேணாலும் நம்ம பின்னிக்கலாம். அப்படி இல்லை நமக்கு அகலம் கூட வரணும் அப்படின்னா அகலம் வந்து ஒம்பது வேணாலும் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அகலம் கூட வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து பதிமூணு வச்சுக்கோங்க. இது மாதிரி அளவெடுத்து நீங்கள் ரன்னிங் ஒயர் கொடுத்து பின்னிக்கிட்டே வரலாம். இது இவ்வளவுதான் வந்து ரெண்டு ரூல் கூடைக்கு வந்து அளவெடுத்து ஒயர் கட் பண்ணி பின்னுற முறை. இந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஒயர் கட் பண்ணி பின்னி பாருங்கள். இதே மாதிரி இவ்வளோ பெரிய ரெண்டு ரோல் கூட வந்து கரெக்டான அளவில் வரும். கூடை எப்படி பின்னுறது, கூடையோட அடி எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம சேனலில் டீட்டெயிலாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம், போய் பாருங்கள். கண்டிப்பாக அது வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணி நம்ம இல்லத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம இல்லத்தில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல் இன்னும் நிறையா பயனுள்ள வீடியோ காத்துட்ருக்கு.